வணக்கம் உறவுகளே, நாங்கள் ஒரு விவசாய சனல் ஆகும். அதாவது நமது இடங்களில் நடைபெறுகின்ற விவசாய தொழிற்பாடுகள், இயற்கை விவசாயம் மற்றும் சூழலுக்கு நன்மை தரக்கூடியது, இயற்கையை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை எமது வீடியோக்களில் பதிவு செய்து வருகின்றோம். இந்த வீடியோக்களை பார்த்து உங்கள் ஆதரவுகளை எமக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எமது பிரதேசம் ஒரு விவசாய பிரதேசமாகும். எனவே இயற்கை விவசாயத்திலும் ஆர்வம் உள்ளதனால் இவ்வாறான செயற்பாடுகளை எதிர்கால சந்ததியினரும் பார்த்து பயன்பெற்று விவசாய தொழில் அழிவடைந்து வரும் நிலையில் நாம் இதனை மேற்கொள்வதனூடாக நாம் எமது விவசாய செயற்பாடுகளையும் பொருளாதார செயற்பாடுகளையும் அதிகரிப்பதற்காக இவ்வாறான வீடியோக்களை நான் பதிவிட்டு வருகின்றேன். எனவே நீங்கள் இவ்வீடியோக்களை பார்த்து உங்கள் ஆதரவுகளையும் ஆலோசனைகளையும் தந்து எமக்கு ஆதரவு தருவதன் மூலம் நாம் மேலும் பல வீடியோக்களை இட்டு இவ் சமூகத்தை பாதுகாப்பதற்கு எமது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு உதவியாக இருக்கும். எனவே இவ்வாறான வீடியோக்களுக்கு உங்கள் ஆதரவுகளையும் கொமெண்ட்டுகளையும் செய்து சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமும் நாம் இவ்வாறான வீடியோக்களை பதிவிட்டு வருகின்றோம். எனவே இன்று நான் உங்களுக்கு அதிகாலை வேளையில் நண்பனின் ரமேஷ் அவர்களின் தோட்டக்கரைக்கு சென்றபோது அவர் தோட்ட வேலிகளை எவ்வாறு பணம் செலவழிக்காமல் அமைப்பது என்பது தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார் என்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அவ்வாறான ஆச்சரியத்தை நான் உங்களுக்கும் வழங்குவதன் மூலம் நீங்களும் இவ்வாறான விவசாய செயற்பாடுகளில் ஈடுபட முடியும். அது எவ்வாறான செயற்பாடு என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். இவர் பிசுக்கங்காய் செடிகளை தோட்ட வேலிகளுக்கு மிக நேர்த்தியாக அமைத்துள்ளார். பிசுக்கங்காய் செடிகளை கொடிகளை விதைகளை தோட்ட வேலிக்கரையில் நட்டு அதன் மூலம் அதனை பராமரிப்பதன் மூலம் நாம் காய்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். கால்நடைகளிலிருந்து நமது தோட்டங்களையும் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே பிசுக்கங்காய் மேலும் கொடி வகை பயிர்கள் என்பவற்றை இயற்கையாக வளரக்கூடியவை. இவற்றை நாம் நமது தோட்ட வேலிக்கரைகளில் நடுவதன் மூலம் தோட்டமும் அழகாகவும் மற்றும் நமது தோட்ட பிரதான பயிர்களும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பிசுக்கங்காய் செடியாகும். இது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு இயற்கையாகவே வளர்கின்ற ஒரு ஒரு கொடி வகை பயிராகும். இது கக்கரி, வெள்ளரி மற்றும் பாகல் போன்ற கொடி இனங்களை சார்ந்த பயிராகும். இது இயற்கையாகவே வளரக்கூடியது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் கொடியில் எவ்வளவு பூக்கள் அதிகமாக பூத்து கொண்டு இருக்கின்றது. அருகிலே முருங்கை தோட்டம் அமைத்து அதற்கு பாதுகாப்பாக இந்த கொடி வகைகளை பயிரிட்டுள்ளார். எனவே நாம் தோட்டங்கள் செய்யும் போது அதிக பணச்செலவு மூலம் ஏனைய செலவுகளை செய்வதன் மூலம் விவசாயத்தில் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இவ்வாறு நமது மூளைகளை பாவித்து செய்வதன் மூலம் தோட்டத்தில் அதிக வருமானத்தை பெற முடியும். இது இயற்கையாகவும் இருப்பதனாலும் நமக்கு ஆரோக்கியமான உணவாகும். இதை நீங்கள் இப்போது பார்ப்பது முடக்கத்தான் செடியாகும். இது எமது உடல் ஆரோக்கியத்துக்கு, உடம்பு உழைவு, கால் கை உழைவு போன்றவற்றிற்கு இரசம் வைக்கும்போது சேர்த்து பயன்படுத்தலாம். அத்துடன் கீழே அருகம்புல்லுகளும் இருக்கிறது. அவற்றையும் நாம் ஜூஸ் செய்து குடிப்பதன் மூலம் உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். இவ்வாறு பயிரிடப்பட்ட காய்கள் எவ்வாறு காய்த்துள்ளது என்பதை பாருங்கள். அதிக காய்கள் பிடித்துள்ளது, பிஞ்சுகளும் பிடித்து. இது பிஞ்சாய் காய்ச்சுவதன் மூலம் சுவையாக இருக்கும். பால் கறியும் வைக்கலாம், பருப்புகளுடனும் கலந்து காய்ச்சலாம். இது மு பிரதானமாக தோட்ட வேலிக்கு பாதுகாப்பாகவே அமைக்கப்பட்டுள்ளது. பூக்களை பார்த்தீர்கள், அவ்வளவு பூக்கள் பிடித்துள்ளது, அழகாகவும் காணப்படுகின்றது. அனைத்துமே இயற்கையாக தான இயற்கையின் கொடையில் அமைந்து காணப்படுவதனால் எமக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவும் மற்றும் பிரதான பயிருக்கு பாதுகாப்பாகவும் கால்நடைகள் ஆடு மாடு ஏனைய விலங்குகளிலிருந்து எமது தோட்டத்தையும் பாதுகாக்கின்றன. அதிகமான காய்கள் பிடித்துள்ளது. மனதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. தேவையானவர்கள் இவற்றினை பிடுங்கி பயன்படுத்தலாம். ஏனென்றால் இது தோட்ட வேலியில் இருப்பதனால் இவ்வாறான காய்களை எமது பிரதேசத்தில் விற்பதற்கு அதிகமாக எடுக்க மாட்டார்கள். உறவினர்கள் பெறுவதற்கு கொடுப்பார்கள். மூலிகைகளில் நீலப்பூக்கொடி, அருகம்புல்லு மற்றும் குப்பைமேனி என்பன இங்கு காணப்படுகின்றது. அவை தொடர்பான இன்னொரு வீடியோ பதிவினை நான் உங்களுக்கு இடுகிறேன். அதனை நீங்கள் பார்த்து பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அத்துடன் ஆவரசம்பூ கொடி, இதையும் வே தோட்ட வேலிக்கரைகளில் இவர் விதைகளை பெற்று நாட்டியுள்ளார். இவ்வாவசரம்பூ ஆ ஆவரசம்பூ ஆனது நீரிழிவு நோயாளர்களுக்கு அதிகம் நீரிழிவை கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுகிறது. அதாவது ஆவரசம்பூவினை தேநீர் போல் குடித்தால் நாம் சிறுநீரக நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். குரு சுகர் கட்டுப்பாட்டையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள முடியும்.